ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென், ஆமென். இப்போ இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுக்குற செய்தி, இந்த பரிசுத்த பூமியில் பரிசுத்த தேவனை பரிசுத்தமாய் தரிசிப்போம். அவரை பரிசுத்தம் இன்றி ஒருவனும் அவரை தரிசிக்க முடியாது. கடந்த வாரம் செய்தியை, நான் பரிசுத்தர் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அப்போ பரிசுத்தர் என்றது அவருடைய பரிசுத்தம். அவருடைய பரிசுத்தம் முதல் இடம். அவருடைய அன்பு அதோட இணைந்தது. அன்பையும் பரிசுத்தையும் பிரிக்க முடியாது. இந்த கை பக்கம் இப்படியும் இப்படியும் பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் அப்படி பிரிக்க முடியாது. கணவனும் மனைவியும் பிரித்தா குடும்பம் இல்லை, சந்ததி இல்லை, பிரிக்க முடியாது அப்படின்றது. அப்போ பிரிக்க முடியாத ஒன்றை அவர் அன்பு. அப்போ இந்த பழைய வானம் பழைய பூமியை ஏன் படைத்தார்? இப்போ நம்ம இருக்கிறது என்ன பூமி, என்ன வானம்? பழைய வானம் பழைய பூமி. இவைகளை ஏன் படைத்தார் அப்படின்னா, படைக்கலைன்னா அவருடைய பரிசுத்தம் தெரியாது, அவருடைய அன்பு தெரியாது, அவர் அளவில்லாத அன்பு தெரியாது. அப்போ அந்த பரிசுத்தத்திட்ட வரணும்னா பழைய வானம் பழைய பூமி படைத்தாதான் அவர் அன்பை வெளிப்படுத்த முடியும், அவருடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்த முடியும். அவர் எப்படி இந்த பழைய வானம் பழைய பூமியை அப்படின்றத வந்து நம்ம தான் ஆக்கிட்டோம், அவர் ஆக்கலை. பழைய வானம் பழைய பூமியும் படைத்து இந்த பூமியும் இந்த பூமியும் படைத்து அவர் அன்பை தெரிந்து கொள்ள வைத்தார். அது தெரிய விடாமல் சாத்தான் பண்ணான். அதனால் இது புதிய வானம் படைக்கிறதுக்காக தான் பழைய வானமாக படைச்சாரா? இல்லை. பழைய வானம் பழைய பூமியை ஆக்குனதே சாத்தான், அதுக்கு உடந்தையாக இருந்தது மனுஷன். இதே புதிய வானம் புதிய பூமியை ஆக்கணும் தான் அவர் வச்சிருந்தார். அன்பு தெரியும் தான் வச்சிருந்தார், அவருடைய பரிசுத்தம் தெரியும் தான் வச்சிருந்தார். ஆனால் ஒன்றே ஒன்று, அவர் அடுத்த கட்டம் என்னன்னா, படைத்த அந்த பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். நான் முன்பே சொல்லியிருப்பேன், பிள்ளைகள்னா என்ன இருக்கணும்? சுதந்திரம் இருக்கணும். அடிமைகளுக்கு என்ன இல்லை? அப்போ மூன்றாவது, அவர் தம் பரிசுத்தரும் தன்னுடைய அன்பையும் வெளிப்படுத்துறதுக்கு சுதந்திரம் கொடுக்கலன்னா அந்த அன்பையும் பரிசுத்தையும் வெளிப்படுத்த முடியாது. சுதந்திரம் கொடுக்கலன்னா பிள்ளைகளாக இருக்க முடியாது. மனுஷர்கள் பிள்ளைகளாக இருக்க முடியாது. பிள்ளைகளாக இருக்க முடியுமா? இவைகளை இந்த உலகத்தில் கடவுள்னா எப்படிப்பட்டவர், அவர் படைத்த மனுஷனுக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுத்தாரு, ஏன் இப்படி கொடுத்தாருன்னு மனிதர்கள் யோசிக்கிறது இல்லை. விஞ்ஞானத்தில் எல்லாத்தையும் கண்டுபிடிப்பான். தண்ணி எப்படி இது, காற்று எப்படி, அது இப்படி இப்படி இது, கடவுள் எப்படிப்பட்டவர்னு தெரியாது, உலகம் தெரியாது. ஏன்னா பரிசாக இருந்தால் தான் தெரியும்.
பெரிய நிபுணர்கள் எல்லாத்துலேயும் படிப்பு, அறிவு, விஞ்ஞானம் எல்லாத்துலேயும் வளர்ந்துருப்பான். ஆனால் அந்த விண்ணையும் மண்ணையும் உண்டாக்குன தேவன் எப்படின்னு யாருக்கும் தெரியாது. விஞ்ஞானிகள் தான் பெரிய முட்டாள்கள். நான் உலகத்தில் சொல்லுவேன், விஞ்ஞானிகள் தான் பெரிய முட்டாள்கள். ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? படிக்காதவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனே கடவுள் நம்பிடுவான். விஞ்ஞானிகளுக்கு எல்லாம் தெரியும். எப்படின்னா ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்குது. தண்ணி, நெருப்பு, காற்று, வெயில், வெப்பம், மழை பெய்யணும்னா எவ்வளோ தேவை, அதோடைய ரூட்டு, மலைகள், இந்த இது இயற்கை படைப்புகள், ஊர்கள், நாடுகள், அந்த திட்டங்கள், கண்டங்கள் எல்லாமே ஒரு சீராக இருக்குது. விஞ்ஞானிகளுக்கு நல்லா தெரியும். இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இமயமலை எங்கே இருக்கணும், பாலைவனம் எங்கே இருக்கணும், இதெல்லாம் ஆய்வு பண்ணால் ரொம்ப ரொம்ப அறிவாளியாக விஞ்ஞானியாக இருந்தானா அவன் ஆய்வு பண்ணுவான். ஆய்வு பண்ணால் அவனுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் வந்து சாதாவாக அமைக்க முடியாது, சாதாவால் அமைக்க முடியாது இந்த பூமியை அவ்வளோ நேர்த்தியாக. இந்த ஓசோன் படலம் எல்லாத்துலேயும் ஓசோன் படலம் எந்த பிளானட்லேயும் இல்லை. ரொம்ப யோசிச்சு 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 விஞ்ஞானினா யோசிப்பான், இவ்வளோ சிஸ்டமேட்டிக் எப்படிடா வந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் படைச்சிருக்கணும் இல்லையா? சாதாரண நானும் விஞ்ஞானி இல்லை, நல்லா அறிவுபூர்வமாக யோசித்தாலே தேவனுடைய ஞானம் வெளிப்படும். கடவுள் இல்லைன்னு ஒருத்தன் வாயில் சொல்லவே மாட்டான். சொல்கிறான்னு அவன் இல்லை, அது வேற ஒன்று சொல்லுது, அது உட்கார்ந்துருக்கு, அவனுக்கே தெரியாது கடவுள் இல்லை. அது இன்றைக்கி தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா பாவம் ஒளியிடம் வர விரும்பாது. கடவுள் இல்லை, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரா? இன்றைக்கி அதில் வேற நான் பல தடவை சொல்லியிருப்பேன், அவங்களுக்கு பிரச்சனை தான், கடவுளை ஏன் இப்படி பண்ணுறார், கடவுளை ஏன் இப்படி, நீ கடவுளை கும்பிடவே இல்லையே, கடவுளை அறியவே இல்லையே, கடவுளை தெரியவே இல்லையே, நீ கும்பிட்றது கடவுளே இல்லையே. சமாரிய பெண்ணிட்ட சொன்னார், நீங்கள் இன்னதென்று தெரியாமல் வழிபடுகிறீர்கள் சொன்னார். இன்னதென்று எல்லாம் கும்பிட்றான், ஆனால் கடவுள் தான் கும்பிட்றான், கடவுளே கும்பிடலை, எதை கும்பிட்றானே தெரியாது. இன்னதென்று தெரியாமே அவர்கள் வழிபடுகிறார்கள். இன்னும் தேவனை வழிபடவே இல்லை உலகம். இந்த புதிய வானம் புதிய பூமி முதலே சொன்னேன், அதுக்குள்ளே ஒரு தீமை கூட நுழையாது, தீமை உருவாகாது, உருவாக்க விட மாட்டார். அதனால தான் பழைய வானம் பழைய பூமியை படைச்சார். சுதந்திரத்தை கொடுத்தார், மகனாக படைச்சார், மகளாக படைச்சார், பிள்ளைகளாக படைச்சார், சுதந்திரத்தை கொடுத்தார். இதன் வழியாகத்தான் அந்த புதிய வானம் புதிய போகும்போது நமக்கு என்ன தெரியும்னா, பரிசுத்தம் என்னன்னு தெரியும், அவருடைய அன்புனா என்னன்னு தெரியும், அவருடைய இறக்கம்னா என்னன்னு தெரியும், அவருடைய மகத்துவம் என்னன்னு தெரியும், மகிமை என்னன்னு தெரியும், தேவன் எப்படிப்பட்டவர் தெரியும். அவர் இந்த பழையவான பழைய பூமி பிடிச்சி அவர் இதுலேயே நித்தியமாக வச்சிருந்தா இது இந்த இதோட மோசமாக இருக்கும். இந்த பாடுகளே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்தால் அவர் கும்பிடவே மாட்டோம். இவ்வளோ பாடுகள், இவ்வளோ கஷ்டம், கண்ணீர், துன்பம், துயரம் இந்த பழைய வானத்தில் இருந்து கூட தேவனை தேடாத ஜனங்கள் அதிகம்.
இவ்வளோ மோசமாக இருந்தால் கூட பாவத்தை நேசிக்கணும், தேவனை நேசிக்கலை. அப்போ இந்த பழைய வானம் பழைய பூமி படைச்சது நியாயமா தப்பா? இப்போ கேள்விக்கு வரேன், சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. இந்த பழைய வானம் பழைய பூமியை பிதாவாய தேவனும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் படைத்தது தப்பா ரைட்டா? சொல்லுங்க, வாலிப பிள்ளைகளாம் சொல்லுங்க. அவர் எதுவுமே தப்பாக படைக்கலை, எதுவுமே சரியாக சரியாக செய்வார், நேர்த்தியாக இன்னும் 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 உண்மையாக கரெக்டாக செஞ்சிருக்கார். நமக்கு தெரிஞ்சது கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வச்சு தான் நம்ம பார்க்குறோம். நான் எப்போவுமே எனக்கு அந்த உணர்வு இருக்குது, அவர் எல்லாமே சரியாக செஞ்சிருக்கார். குறை வந்து மனுஷன் தான் இருக்குது, நம்மகிட்ட தான் இருக்குது. அதை அறியறதுக்காக தான் அவர் இவ்வளோ படைச்சார். அவர் எப்படிப்பட்டவரை நேசிக்கணும், அவர் எப்படிப்பட்டவரை அறியணும், அவர் எப்படிப்பட்ட அன்பு உள்ளவர், மகா இரக்கம் உள்ளவர், அளவிலா அன்பு கொண்டவர், அவ்வளோ பரிசுத்தமானவர். அவர் அறிகிறதுக்கு மனுஷனால் முடியாது. இல்லை நான் இவ்வளோ பரிசுத்தமானவன்பா, நான் இவ்வளோ அன்பானவன் சொன்னேன் அப்படியா அப்படின்னு கேட்டுருவோம். இதெல்லாம் அனுபவித்து பார்த்துட்டு தான் நம்ம அவர் முன்னால் போய் நிற்கும் போது, ஐயோ எப்படிப்பட்ட அன்பு, இரக்கம், பரிசுத்தம் நிறைந்த தேவன்கிட்ட வந்திருக்கிறோம். ஆமே, அவருடைய மகத்துவத்தை அறிய முடியும். அவருடைய அன்பு, அளவில்லாத அன்பு கொண்ட குமாரனை இயேசுவை நம்ம பார்த்தோன்னே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். விட்டு பிரிய பார்ப்போமா? பிரிந்து போக நினைப்போமா? இந்த வாழ்வு இது என்னது அப்படியே அவரோட இருக்குது. அதில் தான் அந்த இன்பமா, அந்த பேரின்பம். அதுக்கு பேர் இன்பம் இல்லை, பேரின்பம். இங்கே இருக்கிறதா என்ன தெரியுமா? சிற்றின்பம். இன்பம் இல்லை, சிற்றின்பம். ஆனால் என்னது அந்த சிற்றின்பம்? இந்த சிற்றின்பம்லாம் என்னது? அது பின்னால் ஒரு தொல்லை உட்காந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இன்பத்தை தான் பார்ப்போம், சிற்றின்பங்களை தான் பார்ப்போம் எல்லாவற்றிலையும். அதுக்குள்ளே என்ன இருக்கும்? தொல்லை தான். தொல்லைன்னா கொஞ்சம் தொல்லை இல்லை, பெரிய பெரிய தொல்லை இருக்கும். ஆமாம், அதை தான் மனிதன் விரும்புகிறான். மனிதன் விரும்புகிறலாம் சிற்றின்பம். அதுக்குள்ளே பெரிய தொல்லைகள் இருக்குது, பெரிய தொல்லையே இருக்குது. இன்பம் சின்னதாக இருக்கும், ஆனால் தொல்லையோ பெருசாக இருக்கும். ஆனால் அவைகளையும் அவர் நீக்கி பிள்ளைகளை காக்கிறார். சாத்தானோ அந்த சிற்றின்பத்தை பேரின்பம் மாதிரி காமிச்சு அவனை கெடுத்து, அவளை கெடுத்து, அநேகரை கெடுத்து அவங்க உயிர் எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கு. அவங்க உயிர் எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. Praise the Lord. ஹல்லேலூயா. இப்போ இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம், யாருக்கும் நிம்மதி இல்லை, அமைதி இல்லை. கோடி கோடி கோடியாக வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் நேராக பார்த்து உங்கள் உள்ளத்தில் அமைதி இருக்கா, சமாதானம் இருக்கா, சந்தோஷம் இருக்கான்னு கேளுங்க. தூக்கமே வரலன்னுவாங்க. என்ன தூக்கம் வரல? தூங்குனா கூட அந்த காசு, கம்பெனி, வியாபாரம் அப்படி ஞாபகமாக வரும். நமக்கு தூக்கம் வரலாம் கூட தூங்க வந்து எனக்கெல்லாம் தூக்கம் வராது, வந்துச்சுன்னா நல்லா தூங்கிடுவேன், அப்படி எந்திரிக்க முடியாது. அப்படி நமக்கு தூக்கம் வரலன்னா பாடியில் ஹீட்டாக இருக்கும் போது தூக்கம் வரல, கோல்டாக இருக்கும்போது நல்லா தூக்கம் வரல. அவனுக்கு அவன் தூக்கமே வராது. ஏசி கீசி பிசி போட்டு அவன் எல்லாத்தையும் பண்ணாலும் தூக்கம் வராது. ஏன் தெரியுமா?
அவனுக்கு இந்த லாஸ் ஆயிருமோ, ஷேர் மார்க்கெட் இறங்கிருமோ, நம்ம கம்பெனி இன்றைக்கி ஷேர் இறங்கி போயிருமோ. இந்த பெரிய பெரிய கோடீஸ்வரனா கார்பரேட்லாம் ஷேர் காலைல வந்த உடனே அவங்க முதல் எந்திரிச்சோன்னு எதை போய் பார்ப்பாங்க தெரியுமா? நம்ம கம்பெனி ஷேர் ஏறி இருக்கா இறங்கியிருக்கான்னு பார்ப்பாங்க. அதான் முதல் போய் பார்ப்பாங்க. ஐயோ இத்தனை லட்சம் இத்தனை கோடி ஷேர் இறங்கிருச்சா, என்ன மேனேஜர் ஃபோன் பண்ணி என்ன பாரு பார்த்தியா, அவங்க அதுதாங்க பேசுவாங்க. நீங்கள் எந்திரிச்சோன்னு என்ன பார்க்குறீங்க? யார் யார் வாட்ஸ்அப்பில் என்ன அனுப்புனது அப்படின்னு, எவன் என்ன அனுப்புனா அப்படின்னு பார்க்குறீங்களா? யார் யார் ப்ரேயர்கள் அனுப்புனாங்க, வசனம் அனுப்புனாங்கன்னு பார்க்குறீங்களா? வசனம் அனுப்புனா நாங்கள் பார்க்கவே மாட்டோமே, நாங்கள் வேறு ஏதாவது உலகத்தில் பார்ப்போமே அப்படின்னு இருக்கிறாங்க. சரி, வசனத்தை பார்த்து போய் ஆமென் போடுறவங்களுக்கு இப்போ ஆண்டுடைய அருள் பெருகட்டும். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆக இன்னைக்கு செய்தி அவருடைய பரிசுத்தம், அவருடைய அன்பு. ஆமென், ஆமென்.